வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Sudip Chatterjee versus state of பீகார்ன்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட் சுப்ரீம் கோர்ட்டில் சிடி ரவிக்குமார் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காரு. அந்த ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்ல வராருன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு பாட்னா ஹைகோர்ட், பீகாரில் ஒரு பாட்னா ஹைகோர்ட் ஒரு கண்டிஷன் போடுவாங்க. ஒரு 498 கேஸ் மட்டும் 4 ஆஃப் டவுரி உமன் ஹராஸ்மெண்ட் ஆக்டில் அந்த ஜட்ஜ்மெண்ட் எடுத்து இவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு வருவார். அவர் சுதீப் சாட்டர்ஜி என்பவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வருவார். என்ன சொல்லி வராரு, என்ன கேஸில் அவங்க டிசைட் பண்ணுறாங்கன்னா, ட்ரையல் கோர்ட் வந்து ஒரு அஃபிடவிட் போட சொல்கிறாங்க, முன்ஜாமீன் கொடுத்துறாங்க. அது ப்ரீ அரெஸ்ட் பெயில் மாதிரி கொடுத்துறாங்க. அதில் கொடுத்துட்டு ஒரு கண்டிஷன் போடுறாங்க. என்ன கண்டிஷன் போடுறாங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் அங்கே போய் சரண்டர் ஆகணும், ப்ளஸ் அஃபிடவிட் ஃபைல் பண்ணணும், ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மாதிரி நாங்கள் சேர்ந்து சேர்ந்து வாழ்வோம், அந்த மாதிரி மேட்ரிமோனியல் இஷ்யூஸை நாங்கள் வந்து சால்வ் பண்ணுவோம், ப்ளஸ் மேற்கொண்டும் நாங்கள் வந்து ஃபைனான்சியலாக அந்த அப்பலண்ட் வந்து காசு கொடுக்கணும், மந்த்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதை யாரும் டிபெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஒய்ஃப் வந்து கூடாதுன்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுறாங்க. அந்த உத்தரவு அடிப்படையில் ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க. ப்ளஸ் 10 சூரிட்டி கொடுக்க சொல்கிறாங்க, 10,000 ரூபா மதிப்பில் சூரிட்டி கொடுக்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இதான் உத்தரவு. இதை வந்து உத்தரவு எடுத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு சந்தீப் சாட்டர்ஜின்னு சொல்லி மேலே போகிறாரு. அவர் என்ன அங்கே போய் என்ன அப்பீல் பண்ணுறாருன்னா, இந்த மாதிரி வந்து அன்னெசரியாக வந்து எனக்கு கண்டிஷன் போட்டாங்க, அதனால் நான் வந்து ஆல்ரெடி நான் வந்து பீகாரில் வந்து ஃபேமிலி கோர்ட்டில் நான் வந்து டைவர்ஸ்லாம் ஃபைல் பண்ணிட்டேன். ஸோ இருந்தாலும் வந்து இவங்க வந்து இந்த மாதிரி கண்டிஷன் போட்டாங்க, இது வந்து நான் என்னால் கம்ப்ளை பண்ண முடியல அப்படின்னு சொல்லி அவர் சுப்ரீம் கோர்ட் போகிறார். சுப்ரீம் கோர்ட் சிடி ரவிக்குமார் ஒரு லீகல் மேக்ஸிமம் இம்பாசிபிளியான ஒரு லீகல் மேக்ஸிமம் சொல்லிட்டு அவர் ஒரு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஒரு 3 கேஸில் அவசரம் உள்ள குர்பக்ஸ் சிங் சுபியா கேஸ் 1980 கேஸு, அப்புறம் வந்து மேனகா காந்தி 1978 கேஸு, ப்ளஸ் வந்து பர்வீஸ் நூதியாலா அப்படின்னு சொல்லி 2020 மகாராஷ்டிரா எதிரான மகாராஷ்டிரா ரெஸ்பாண்ட் போட்டு இந்த மாதிரி 3 ஜட்ஜ்மெண்ட்டையும் அவர் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. 3 ஜட்ஜ்மெண்ட் என்ன கொண்டு வராருன்னா, பர்சனல் லிபர்ட்டியை நம்ம வந்து யாராலையும் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனும் அளவு கம்ப்ளை பண்ணால் தான் இந்த ஏபி கிடைக்கும்னு சொல்லியோ ஒரு பர்சனல் லிபர்ட்டியை நம்ம நிப்பாட்டி வைக்க முடியாது. இது போன்ற மேட்ரிமோனியல் இஷ்யூவில் இது போன்ற கண்டிஷன் போட்டு வந்து மிகவும் வந்து வருத்தமான விஷயம் அப்படின்னு சொல்லி அந்த அஃபிடவிட் போடுறதை வந்து அவங்க வந்து செட்டிசைட் பண்ணிவிட்டு மற்ற கண்டிஷனை வந்து 10,000 சூரிட்டி கொடுக்கணும்னு ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட்டில் இந்த குர்பக்ஸ் சிங் பியா கேஸு ப்ளஸ் வந்து மேனகா காந்தி கேஸும் அப்போ பர்சனல் லிபர்ட்டி மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து freedom of each and every human being is must be followed by the procedures of by லான்னு சொல்லி ஆர்டிகல் 21 அவங்க எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதேமாதிரி இந்த ரீசெண்டாக 2020 வந்த அந்த பர்வேஸ் அந்த கேஸ்லாவிலையும் அவங்க வந்து கண்டிஷன் அன்னெசரியான கண்டிஷன் போடுறது வந்து ஒரு அவருடைய பர்சனல் அவருடைய ரைட்டை வந்து கர்டெயில் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வராங்க. இதுதான் அந்த கேஸோட சாராம்சம். இது வந்து இப்போ ரீசெண்டாக வந்திருக்கு. எஸ்எல்பி நம்பர் வந்து 2011க்கு 2024. ஸோ வெரிஃபை பண்ணிக்கிங்க. இது டெஃபினட்டான ஜட்ஜ்மெண்ட். நல்லா எந்த கண்டிஷனை போடுறாங்க, கண்டிஷனும் ப்ராப்பராக போடுவாங்க. ஏதாவது நமக்கு வந்து நம்ம முன்னா முடியாத ஒரு கண்டிஷன் போட்டாங்கன்னா, கோர்ட் ட்ரையல் கோர்ட் போட்டாங்கன்னா அதை எடுத்து நம்ம உயர்நீதிமன்றத்துக்கோ அல்லது உச்சநீதிமன்றத்திலோ நம்ம பரிகாரம் தேடிக்கொள்ளலாங்க. வணக்கங்க.